ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா எக்ஸிட் 8 இதுதான் விளையாட போகிறோம். நம்ம முதல்ல கேம்குள்ளே போயிடலாம். சரி, ஆள் குட்டியாக வர்ற மாதிரி தான் இருக்கான். நார்மலாக தான் இருக்கான் அவன். நான் தான் அவனை பார்த்து ரொம்ப பயந்துட்டேன். வேகமாக இருந்தாலும் சிரித்தாலும் எங்கே சிரிங்க சிரிக்கல. ஐயோ, அந்த பேனரில் அந்த பேய் முகம் இருந்தால் எட்டு கரெக்டு, இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. சரி ஓகே, போயிடும். முதல் வெற்றிகரமாக முடித்து விட்டோம். அடுத்தது நான் வருவேன் நினைக்கிறியா? அந்த போர்டையே காட்டி குத்துச்சுடா. போடா, நான் வரல. இவனாவது வந்துடுவானா? சரி ஓகே, எல்லாம் நார்மலாக தான் இருக்குது. பேனர்லேருந்து அந்த ஆள் வரைக்கும் எல்லாம் நார்மலாக தான் இருக்கான். 8 கட்டாக்கு, சிகரெட் போர்டு, 3 டோரு. சிரிப்பானா? ஐயா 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 ஐயா, இவன் அப்படியே தான் இருக்கான். தலையை கொடுத்துருப்பில் அப்படியே நார்மலாக நடக்கிறான். இதுதான் வேணும் எனக்கு. அப்புறம் இது ஓகே ஓகே, எல்லாரும் கும்பலாக இருக்கானுங்க. இந்த கண் அசைஞ்சுதுன்னா நான் போயிடுவேன். 3 டோர், இந்த டோர் தள்ளி தான் இருந்தது. எனக்கு தான் திக்கு திக்குன்னு இருக்குது. இந்த கண் அசைஞ்சுதா? அசைதா? ஓகே, எதுவும் மாறல. திக்கு திக்குன்னு தான் இருக்குது. நெஞ்செல்லாம் படபடன்னு வருது. முதல்ல கமெண்ட்ரி கொடுக்க எங்கேயா கிளாஸ் போகணும். ஐயா, தண்ணி வரல, எதுவும் வரல. அந்த செவுரில் ஏதோ ஒரு உருவத்தை பார்த்தேன். கடவுளே, இப்போ இல்லாமா? டேய், அதுக்கு நான் கண்ணை எங்கேயாவது தான்டா ரெடி பண்ணோம். இவனுங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா செவுரை கூட விட்டு வைக்கல. டேய், செவுரில் திக்கு திக்குன்னு ஆக்குறீங்களேடா. இதுக்கு தான்டா இந்த கேமை பார்த்தா பயமா இருக்கு. ஓகே, 3 பேனர் கரெக்டாக இருக்கு. இன்னொன்று, இதனால தான் இந்த கேமே ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். எங்கடா ஏதாவது நம்ம ஒன்று விட்டுட்டோமா அப்படின்னு பயப்பட வைக்கும். ஐயோ, இந்த கண்ணு நம்மளே பார்க்குதா? ஏய், எவ்ரிபடி இமேஜ் கரெக்டாக இருக்குது. போஸ்டர்ஸு சரி என்ன போட்டிருக்கு? நோ சிகரெட் இதுதான் போட்டிருக்கு. இது பேர் டோர் ஒன்றுத்துல எல்லாத்துலையும் கரெக்டாக தான் இருக்குது. டோர் கரெக்டாக தான் இருக்குது. வென்டிலேஷன் 2 வென்டிலேஷனு, ஒரு கீ ஹோல்டர், கீ ஹோல்டர்லாம் செக் பண்ணணும். அங்கேயும் எங்கேயோ விட்டுருப்பானா. டைல்ஸை வேறு பார்க்கணும். டைல்ஸ் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. இதுக்கு மேலே எங்கேயே பார்த்தோன்னா என்னை பஸ்லேருந்து வெளில அனுப்பிட்டாங்க. இந்த கண்ணியை ஊற்று பார்ப்போம். ஓகே, நம்பி போகிறேன். அஞ்சாவது இப்போ தான் இன்னும் ஆறரை பயமாக இருக்குது எனக்கு. நார்மலாக தான் இருக்குது. அவன் ஹைட் ஆகிட்டானா இல்லை குள்ளமாயிட்டானா? லைட்ஸ் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. செவுரு கரெக்டாக இருக்குது. பேனரு எந்த இஷ்யூஸும் இல்லை. அதே மாதிரி தான் 10க்கு 10 மார்க்கு. கண்ணு தான் எனக்கு பயமாக இருக்குது. அதை கண்ணை பார்த்தா தான் அது. ஆக்சுவலி எல்லாருமே இந்த கேமை விளையாடிட்டாங்க. அப்போ இதை விளையாடும் போது தான் ஒரு ஒன்று பார்க்கும்போது திக் திக் மூமெண்ட்டாக இருக்கும். நம்ம எப்படா ஆடுவோன்ற மாதிரி இருக்குது. சரி, எல்லாம் நார்மலாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எதுவும் மாறின மாதிரி இல்லை, எல்லாம் நார்மலாக தான் இருக்குது. எட்டு பார்க்கலையே, ஐயோ போர்டு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம், அதை பார்க்க மாட்டேன். இவ்வளோ பண்ண நீ எட்டு பார்த்தேன்னா கரெக்டாக தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது. நம்புகிறேன், நம்பிக்கை தான் வாழ்க்கை. நாசமாக போச்சு நம்பிக்கை. எதுவும் எதிரா விட்டேன் நான், எதை விட்டேன்? இதோ 8க்கு 8 மார்க்கு, இது கரெக்டாக இருக்குது. இதோ இந்த போர்டு, இதுக்கு மேலே எதடா விட்டேன் நான்? இதோ இவன் கூட, இவன் சிரிக்க கூட இல்லை. ஐயோ எதடா விட்டேன் நான்? மேலே பார்க்கலையோ? மேலே எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஒரு வேளை முதலே வந்துடுமா என்ன கன்ஃபியூஷன்லேயே என்ன தள்ளுறானுங்க. ஒரு வேளை முதலே இருந்தது போல இருக்குது, நம்ம தான் நோட்டீஸ் பண்ணலையோ. சரி போ. ஆனால் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சிச்சேன். இதுக்கு மேலே நான் பார்த்தா என்ன, பார்க்கலன்னா என்ன? நம்பர் 1 ஏ போடாங்கிட்டு.
ஏன் தண்ணி மாதிரி வர வச்சுருவானுங்களா? ஏன்னா 7வது லெவல் வரைக்கும் போயிட்டு தண்ணி வர வச்சிருவானுங்க. பயமாக இருக்கும் அந்த இடத்துல. இவன் சிரிப்பானா? நேரம் வரானா? ஐயா ஐயோ, என்னை நோட்டீஸ் பண்ணலையே. தம்பி தம்பி என்னை சிரிச்சா, சரி சரி கிளம்ப சிரிச்சியாடா? சிரிக்காம தான் போகிறான். ஒரு முன்னா மூஞ்சி சிரிச்சாதான் என்ன, சிரிச்சாதான் பயமாக இருக்கும். ஐயோ, இந்த படத்தை பார்த்துட்டு நான் சொன்ன வந்து போயிட்டேன். கண்ணுங்கெல்லாம் கட்டாகுது. அதே பட்டு போயிடுறாங்க. இந்த பேனரில் பேய் முகம் வந்துச்சு ஒரு வாட்டி. நான் ஆக்சுவலி இனிமேல் விளையாடினே இருந்தேன். திடீர்னு பார்த்தா பஸ்ஸில் விளாட போது பேய் முகம் வருமா? Second level. ஆகா ஆகா ஆடாடா ஆடாடா. ஓகே, கேம் ஆரம்பிச்சாச்சு. சிகரெட் போர்டு இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் திக் திக் மூமெண்ட்டாகவே இருக்குது. 8க்கு 8 மார்க்கு. ஆள் கரெக்டாக தான் வரான், நார்மலாக தான் நடக்கிறான். ஐயோ ஐயோ கடவுளே, மூஞ்சி மறைஞ்சிது பார்த்தீங்களா? நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்களா? மூஞ்சி மறைஞ்சிது அவனுக்கு. அப்போ அவனே பயமாக தான் இருக்குது எனக்கு. திக்கு திக்கு மூமெண்ட்டாக. ஐயோ, இந்த ஒரு வேகமாக வரான் அவன். சரி, பொறுமையாக தான் வரான். டோர் லைட்டாக ஓப்பன் ஆயிருந்தது பார்த்தீங்களா? நான் இதெல்லாம் நோட்டீஸ் பண்ண மாட்டேன். அடுத்தது லைட்ஸ். 8 போர்டு கரெக்டாக இருக்குது. Height okay. Cigarette no cigarette இருக்குது பார்த்தீங்களா? நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது டோர் ஓப்பன் ஆகிருந்தது. அதுக்குள்ளே போயிருந்தா என்ன இருக்கும்னு தெரில. கண்ணு எல்லாம் கரெக்டாக இருக்குது. Board okay. 8க்கு 8ஆன்னு பார்த்தோன்னாடாப்பா. அவங்க எங்கே ஈஸ்டர் எக் வச்சுருக்கானுங்கன்னே தெரில. முதல்ல செவுரெல்லாம் செக் பண்ணிட்டு இருக்குது. திடீர்னு பார்த்தா செவுரு ஈரமாக இருந்தது. பார்த்தா அங்கே ஒரு பையன் விடுவான், பயமாயிட்டு.
ஓய், நோட்டீஸே பண்ணாமல் போயிருப்பேன். ஏடா டைல்ஸில் கூட வாடா வைப்பீங்க. இப்போ நான் எத்தனாவதுல இருக்கேன்னு கூட பார்த்தேன்னா இந்த பஸ்லேருந்து தள்ளி விட்ருவானுங்க. அது வேறு பயமாகுது. இதில் தான் ஏன் நான் தோத்துடுறேன். இந்த ஏழாவதாக வரேன்னா அப்போ எதையாவது கொண்டு வந்துடுவானுங்க. இப்போ தான் அடி வயிறெல்லாம் பரட்டுது, டைல்ஸ் எல்லாம் பார்க்கணுமான்னு யோசிக்கிறேன். சரி ஓகே, போய் பார்ப்போம். ஐயோ எப்படி ஆரம்பிக்குது. ஐயோ அடி வயிறெல்லாம் பரட்டுதுடா. டேய் இன்னும் எட்டாவது தாண்டலையாடா.
கிறுக்குத்தனமாக எதையும் பண்ணிடக்கூடாது. சிகரெட் போர்டு இருக்குது, பேனர் இருக்குது, எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. கண்ணு 10 10 மார்க்ஸ். ஓகே, நம்ம ஜெயிச்சிட்டோடா பாரா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓ, நம்ம ஜெயிச்சிட்டோம். ஐயோ, ஓ இது ஜப்பான் கேமா? சைனா நினச்சேன். ஐயா, இந்த கேமே அடி வேறு பரட்டிடுச்சு எனக்கு. உண்மை எங்கெல்லாம் எங்கடா எதாவது வந்துருமான்னு யோசிக்கிறாரு. இன்னொன்று திக் மூமெண்ட் ஆகிடுச்சு இந்த கேம். ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். இதோட இந்த கேம் இந்த.